Kantara படம் ரிலீஸ்க்கு அப்புறம் எல்லார் மனசுலையுமே ஒரு கேள்வி இருந்துச்சு. அது என்னன்னா, இந்த படத்தோட ஸ்டோரி டேரக்டரோட கற்பனையா இல்லை உண்மை சம்பவமா அப்படின்றது தான். ஸோ இந்த kantara அப்படின்றது பேருக்கு பின்னாடி இருக்கிற மர்மமான விஷயம் என்ன, ஏன் இந்த படத்தோட ஷூட்டிங் அப்போ எல்லாம் இறந்து போனாங்க, இதோட உண்மையான வரலாறு என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello viewers, welcome to the channel. So இந்த படத்தை பொறுத்த வரைக்குமே ரெண்டே ரெண்டு தெய்வங்களை மெயினாக வச்சு தான் இந்த படம் எடுத்திருப்பாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பஞ்சுருளி, இன்னொன்று வந்து குளிகான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பஞ்சுருளி என்னன்னா, காட்டில் இருக்கிற ஒரு ஆண் பன்னியை தான் வந்து பஞ்சுருளி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து அந்த அந்த காட்டில் இருக்கிற மக்கள் வந்து ஒரு தெய்வமாக வழிபடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. புராண கதைகளில் பஞ்சுருளியோட வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமானும் பார்வதி தேவியும் கைலாசத்தில் இருக்கும்போது பஞ்சுருளி அப்படின்ற ஒரு பன்றி குட்டியை வந்து பார்வதி தேவி எடுத்து வளர்த்துருக்காங்க. அந்த குட்டியோட சின்ன சின்ன சேட்டைகள் அட்டகாசம்லாம் தாங்க முடியாம சிவபெருமான் வந்து ரொம்ப கோபமா இருந்திருக்காரு அது மேல. ஒரு நாள் என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த பன்னிக்குட்டி வந்து கைலாசத்துல இருக்கிற ஒரு தோட்டத்தை வந்து நாசம் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால சிவபெருமான் கோவப்பட்டு அந்த பன்னிக்குட்டியை வந்து கொன்னுட்டதாகவும், அந்த பன்னிக்குட்டியை கொன்னதுக்கு அப்புறம் பார்வதி தேவி வந்து சிவபெருமான்கிட்ட சண்டை போட்டதாகவும், நீ ஏன் நான் வளர்த்த ஆசை ஆசையா வளர்த்த பன்னிக்குட்டியை வந்து ஏன் நீ கொன்னுட்ட அப்படின்னு சண்டை போட்டதாகவும், அது மாதிரி சண்டை நடக்கும்போது சிவபெருமான் வந்து தான் சாவடிச்ச பன்னிக்குட்டியோட ஆன்மா வந்து திருப்பி பார்வதி தேவிகிட்டே கொடுத்ததாகவும் புராண கதைகளை சொல்லப்படுது. அப்படி எப்படி பன்னிக்குட்டியை வந்து தெய்வமா வழிபடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சாகடிக்கப்பட்ட அந்த பன்னிக்குட்டியோட ஆன்மா வந்து, அதாவது ஸ்பிரிட், அதாவது பூமிக்கு அனுப்புறாங்க. பூமிக்கு போயிட்டு நீ வந்து மக்களை வந்து காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு கொள்கையை கொடுத்து அந்த பன்னிக்குட்டியோட ஆன்மாவை பூமிக்கு அனுப்புறாங்க. அதுதான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற வந்து பஞ்சுருளி தெய்வம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பஞ்சுருளி ஆண் பன்னிக்குட்டியை தான் அப்படின்ற வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து பஞ்சுருளியோட வரலாறு அப்படின்னு புராண கதைகள்ல சொல்லப்படுது. kantara படத்துல காட்டுற அந்த தெய்வத்தோட நடனத்தை வந்து deiva kola இல்ல bhoota kola அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து எப்படின்னா, இந்து மித்தாலஜில இது ஒரு 350 மேல பூத தெய்வங்கள் இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றாங்க. இந்த பஞ்சுருளி தெய்வத்தை வந்து வராத ரூபம் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படின்னா, வராத ரூபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஷ்ணு பகவான் தன்னோட மூணாவது அவதாரத்துல ஆண் பன்றி மாதிரி தான் வந்து அவரோட தோற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனாலதான் அது பேர் பஞ்சுருளி அப்படின்ற ஒரு பேர் அது வந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போற தெய்வம் என்னன்னா kuliga தெய்வம். இந்த kuliga தெய்வம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, பஞ்சுருளி மாதிரி இது ஒரு விலங்கோ இல்ல இது ஒரு வேற ஒரு பிறவே கிடையாது. இந்த kuliga தெய்வம் எப்படி வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த குலிகாவோட வரலாறு கூட கைலாசத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது கைலாசத்துல பார்வதி தேவி சிவபெருமானுக்கு சாம்பல் எடுத்துட்டு வரும்போது அதுல கல் இருந்ததாகவும், அந்த கல்லை தூக்கி போடும்போது போயிட்டு அந்த கல்லு வந்து விஷ்ணு பகவான் இருக்கிற வைகுண்டத்துல விழுந்ததாகவும், விழுந்த கல்லு தான் kuliga அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது kuliga வந்து அது ஒரு கல்லு தானே, அது எப்படி வழிபடுறாங்க ஒரு தெய்வமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, kuliga வந்து ஒரு சிலையோ இல்லை விலங்கோ கிடையாது, அது ஒரு கல். அது எப்படி வழிபடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வைகுண்டத்துல விழுந்த குளிகாவோட சின்ன சின்ன செயல்கள் வந்து விஷ்ணு பகவானுக்கு பிடிக்காததுனால அந்த kuliga வந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணோட வயிற்றுல வந்து ஒரு கருவா வந்து அமுச்சு வச்சிருக்காரு விஷ்ணு பகவான். அது வந்து 9 மாசத்துலேயே வந்து பிறந்து அங்க இருக்கிற மக்களை விலங்குகளை வந்து ரொம்ப கொடூரமா சாவடிச்சு சாப்பிட்டுருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து ரொம்ப கொடூர பசியால இருக்கிற விலங்குகள் எல்லாமே வேட்டையாடி சாப்பிடுது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா உங்களுக்கு எங்க கேட்ட மாதிரி இருக்கும், இது வந்து ஒரு அம்போலி படத்தோட கதை தான்டா அப்படின்னு. ஆனா அது கிடையாது. ஆனா பிளாட் ஒன்று தான், பட் கிளைமேக்ஸ் வேற. ஸோ இந்த kuliga வந்து எல்லாரும் வேட்டையாடி சாப்பிடுது, இது எப்படி இவங்க தெய்வமா கும்பிடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி இருக்க ஒரு நேரத்துல தான் பார்வதி தேவி வந்து பஞ்சுருளி kuliga இவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி காட்சி அளிக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது மக்களுக்கு ஒரு குறைன்னா அதை வந்து நீ தீர்த்து வைக்கணும் அப்படின்னு பஞ்சுருளிக்கு ஒரு கொள்கையை கொடுத்துட்டு, அதாவது குளிகாக்கு என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா நீ போய் தட்டி கேட்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து நீ தண்டனை கொடுக்கணும், இல்லை தண்டிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு கொள்கையுமே குளிகாவையும் பஞ்சுருளியும் ஃபாலோ பண்ண சொல்றாங்க. ஸோ இதனால வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. இந்த இடத்த நீ பார்த்துக்கோ, அந்த இடத்த நீ பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி சண்டை வந்ததுனால அவங்க போயிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு காட்டுல உட்காந்துக்கிறாங்க. ஸோ அந்த இடத்த தான் வந்து பஞ்சுருளி தெய்வமாகவும் kuliga தெய்வமாகவும் கொண்டாடுறாங்க. அதாவது kuliga தெய்வம் வந்து எப்படின்னா ரொம்ப உக்ரமான ஒரு பசி கொண்ட கோபமான ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, காந்தாராக்கும் இதுக்கு என்னடா சம்மந்தம்னு கேட்டீங்கன்னா, kantara படத்துல இதை பத்தி பேசியிருப்பாங்க. அப்போ யார் தாண்டா kantara அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த kantara அப்படின்றது வந்து ஒரு இடம், அதாவது காட்டுல இருக்கிற ஒரு மாயாஜால ஒரு காடு, அதாவது மித்திக் ஃபாரஸ்ட். ஸோ இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. அது பேர் என்னன்னா ஒரு பாலம். அதாவது ஸோ இது இப்போ வந்த kantara படம் இல்லாமல் இதுக்கு முன்னாடி வந்த kantara படத்துல கிளைமேக்ஸ்ல வந்து அங்க பஞ்சுருளி வேஷம் போட்டுட்டு ஒருத்தர் காட்டுக்கு போயிட்டு மறைஞ்சு போயிடுவாரு. ஸோ அந்த இடம் தான் வந்து பாலம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாலம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாலம் வந்து ஒரு உலகத்துல இருந்து இன்னொரு உலகத்துக்கு போற ஒரு கேட்வே மாதிரி யூஸ் ஆகுது. அதுதான் இந்த பாலம், அதாவது the bridge அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த kantara படத்துக்கு சக்சஸ் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தோட கதை தான். அதாவது இந்த படத்தோட கதை வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, பழங்காலத்துல வந்து இந்த மாதிரிலாம் தெய்வம் இருந்துச்சு, இவங்கெல்லாம் இந்த மாதிரி வாழ்ந்தாங்க, இவங்கெல்லாம் இந்த மாதிரி இருந்தாங்க, இந்த தெய்வத்துக்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு வரலாறு இருக்கு அப்படின்னு ஒரு வித்தியாசமான ஸ்டோரி லைன் எடுத்துட்டு போனதான் இந்த படத்தோட சக்சஸ் காரணமே. ஸோ படம் பார்த்தவங்களுக்கு இந்த கதை வந்து புரியும் கண்டிப்பா. பட் பார்க்காதவங்களுக்கு இந்த தெய்வங்களோட வரலாறு மட்டும் தான் உங்களுக்கு தெரியுமே. ஸோ பார்க்கலாம், மறக்காம பாருங்க. ஸோ இதுதான் இந்த kantara படத்தோட இதுதான் kantara படத்துல காட்டுற இந்த தெய்வத்தோட உண்மையான வரலாறு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுக்கு மேலேயும் காந்தாராவை இன்னும் டீகோட் பண்ணோம்னா கீழே பார்ட் 2 வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மிஸ்ட்ரியான வீடியோ வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் மட்டும் லைக் பண்ணிட்டு போங்க. ஸோ இந்த வீடியோ பற்றின உங்க தாட்ஸ் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. So signing off, bye bye.